Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் உங்கள் வீட்டு அதிபதி. அதாவது உங்களுக்கு சோதனை கொடுக்கணுமா, நல்லது செய்யணுமா, துன்பங்களிலிருந்து மீட்கணுமா, எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி உங்களை வச்சிருக்கணும், எப்படி பிரச்சனைகளை தீர்க்கணும், குடும்பம், தொழில், வேலை இதெல்லாம் எப்படி நடக்கணும் அப்படிங்கிற பிளான் பண்ணி வச்சிருக்கிறது இந்த சனி பகவான் தான். அதாவது உங்கள் வீட்டு அதிபதி தான். அதனால தான் இப்போ நம்ம சனி பகவானுடைய ஸ்தோத்திரம் சொல்லி ஆரம்பிக்கிறோம். இந்த வீடியோவும் முழுவதும் அதைத்தான் சொல்லும். அதாவது உங்கள் வீட்டு அதிபதி சனி பகவான் உங்களுக்கு எந்த காலகட்டத்தில் எப்படி நல்லது செய்வார், பாடங்களை கற்றுக் கொடுப்பார், கர்ம வினைகளை தீர்க்கப் போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வீடியோவும் உருவாக்கும். கும்பராசி அப்படின்னா அதனுடைய சின்னம் குடம். குடத்தில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தா தான் தெரியும். பக்கத்தில் வந்து அது திறந்து பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி குடத்துக்கும் கும்பராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. மேலோட்டமாக பார்க்கும்போது நீங்கள் எப்படி, எது மாதிரியான குணம் கொண்டவர்கள், எது மாதிரியான பழக்கத்தை வைத்திருப்பவர்கள் அதெல்லாம் தெரியாது. உங்கள் கூட பழகினா மட்டும்தான் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுபோல் ரகசியம் அதிகமாக காப்பீங்க. பரம ரகசியம் நிறைய உங்கள்கிட்ட இருக்கும். எல்லாத்தையும் மனசுக்குள்ளாரே வச்சு பூட்டி வச்சிருப்பீங்க. எந்த நேரத்தில் எது தேவைப்படுதோ அப்போது அதை வெளிப்படுத்துவீங்க. யார் மனசையும் நீங்கள் சொல்லக்கூடிய ரகசியம் புண்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல குறியாக இருப்பீங்க. உங்களுக்கு எப்பொழுதுமே நீங்களா ஒரு விஷயத்தில் இறங்கி சாதிக்கிறத விட உங்களுக்கு தூண்டுகோல் அப்படின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய சாதனையை அந்த விஷயத்தில் நீங்கள் செய்வீங்க. இல்லைனா என்ன செய்யறது, எப்படி செய்யறது, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையில் இறங்கும் போது டக்குன்னு மூளை வேலை செய்யாது, ஏதாவது ஸ்டக்காகி நின்றுடும். அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாது. உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் மிகவும் பொறுமையாக, சோர்வாக, அமைதியோட, நிதானமாக யோசிக்கக்கூடிய, செயல்படக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய அதிபதி. அதுபோல தான் உங்களது எண்ணமும் செயலும் இருக்கும். ரொம்ப பொறுமையாக இருக்கும், ஸ்லோவாக இருக்கும். உங்களது சோர்வே உங்களை யோசிக்க விடாமல் தடுத்துரும். அப்போ ஏதாவது தூண்டுகோல் அப்படி இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடையலாம். அவர்களுக்காகவே உங்களது சிந்தனை அசுரத்தனமாக வேலை செய்யும். அவர்கள் எண்ணத்தை காப்பாற்றணும், அவர்களுக்காக நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாகி எந்த விஷயமும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க, சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு தூண்டுகோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமான விஷயம். பத்தாம் இடமான வேலைஸ்தானம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா விருட்சக செவ்வாய். அதனால் ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு உண்டு. ஆன்மீகம் சம்மந்தமாக எந்த தொழில் செஞ்சாலும் பெரிய லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். அதுபோல் மருந்து, கெமிக்கல் இந்த கம்பெனியில் நீங்கள் வேலை செய்யலாம். ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோட தொடர்பு, இந்த ரெண்டு விஷயமே உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியையும் வெற்றியையும் பண வருமானத்தையும் புகழையும் பெற்றுக் கொடுக்கும். கும்பராசி அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்திலையும் அமோகமாக செயல்படுவீங்க. வெளிநாடு போயிட்டு பட்டம் வாங்கினாலும், எவ்வளோ பெரிய படிப்பை நீங்கள் படித்தாலும், உள்நாட்டில் படித்தாலும் வெளிநாட்டில் படித்தாலும் உங்களது குலத்தொழிலை செய்ய நீங்கள் ஆர்வப்படுவீங்க, ஆசைப்படுவீங்க. எப்பொழுதுமே நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க, பொய் சொல்லக்கூடாது, பித்தலாட்டம் செய்யக்கூடாது, நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கணும், யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, யாருடைய சாபத்தையும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தைகளை சுலோகம் மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட, பழகினவங்கள்ட்ட, கூட பிறந்தவங்கள்ட்ட, நீங்கள் யார்கிட்டலாம் பேசுகிறீங்களோ சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஸ்லோகத்தை சொல்லுவீங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசி அதிபதி. அந்த நேர்மை, நீதி, நியாயம் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் உடம்புலே ஊறி போயிடும், ரத்தத்திலே கலந்துரும். இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்கள் ராசிநாதனை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. எந்த ஒரு பாவங்களையும் இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்யவே மாட்டீங்க. அடுத்த ஜென்மம் புனிதமான பிறவியாக உங்களது இருக்கும். ஆனால் போன ஜென்மத்தில் நீங்கள் ஏதாவது பாவம் செஞ்சுருந்தீங்க அல்லது முன்னோர்கள் பாவம் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் இருக்கும். சனி பகவான் அனுபவிக்க வைப்பார். அதனால் எந்த ஒரு கொடுமைகள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும், கடன் பிரச்சனை வரும், நோய் பிரச்சனை வரும், அதுபோல் வேலையில் பிரச்சனை, துரோகங்கள் அதிகமாக நடக்கும், எதிரிகள் அதிகமாக உருவாவாங்க, போட்டி, பொறாமை, வைத்தறிச்ச இதெல்லாமே உங்களை சார்ந்து இருக்கும். உங்களை பார்க்குறவங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்களுடைய வலிமையும் சிந்தனையும் வளர்ச்சியும் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க, டக்குன்னு பிரம்மாண்டமாக பெரிய லெவலில் வருவீங்க. அதனால் இந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கும். போட்டி, பொறாமை, வைத்தறிச்ச அப்படிங்கிற விஷயம் எப்பொழுதுமே உங்கள்கிட்ட, அதாவது உங்களை சார்ந்தவர்களுக்கு, உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு இருக்கும். மிக மிக எச்சரிக்கையோடு நிதானத்தோடு நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதனால் போன ஜென்மத்திலேயோ அதுக்கு முந்தின ஜென்மத்திலேயோ செய்த பாவங்களுக்கான பரிகாரமாக இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிப்பீங்களே தவிர இந்த ஜென்மத்தில் நீங்கள் எந்த ஒரு பாவத்தையும் செய்ய மாட்டீங்க. சனி பகவான் உங்களை செய்ய விட மாட்டார். உங்கள் ரத்தத்திலேயே மனசுலேயே அது ஊறி போயிடுச்சு. அதுபோல் கூலிக்கு மாரடிக்காம எந்த வேலையாக இருந்தாலும் பொறுப்பாக எடுத்து செய்வீங்க. உங்களுக்கு அந்த சூட்சமம் தெரியும். கூலிக்கு மாரடிக்கிறது அப்படின்னா செய்கிற சம்பளத்துக்கு வேலை செய்வோம் அப்படின்னு ஒரு கடமைக்கு வேலை செய்யறது, ஒரு அளவு வச்சுக்கிறது. இந்த நிமிஷத்தோட நம்ம வேலையை நிறுத்தணும், இந்த வேலையோட நம்ம சம்பளம் முடிஞ்சது, அதனால இந்த வேலை மட்டும் செஞ்சால் போதும், காசு கிடைச்சா எது வேணாலும் நம்ம வேலை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொண்டிருக்க மாட்டீர்கள் கும்பராசி நண்பர்களும் தோழிகளும். அதாவது நமக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்க, அந்த வேலையை செய்வோம், சம்பளம் அதிகமோ கம்மியோ அந்த வேலையை பொறுப்பாக எடுத்து முடித்து வெற்றி அடைகிற வரைக்கும் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. என்ன தெரியுமா நினைப்பீங்க, நாம மனசாட்சிக்கு வேலை செய்வோம், கூலியை விட அதிகமாக அது செஞ்சாலும் பரவாயில்ல, கிடைக்கிற கூலி கிடைக்கட்டும், மீதி கூலியை இறைவன் கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களிடம் உண்டு. அந்த நீதி நேர்மை இதுதான் உங்க மனசுல இருக்கிற விஷயங்கள். அதுபோல உத்தியோக ஸ்தானாதிபதி விருட்சக செவ்வாய். தொழிலுக்கும் வேலைக்கும் விருட்சக செவ்வாய் வர்றதுனால வேலை பார்க்குற இடத்துல எதிர்ப்புகள், போட்டி, பொறாமை இருந்துகிட்டே இருக்கும். உங்க சீட்டுக்காக போட்டிகள் நிறைய நடக்கும். எப்படி இவ்வளவு புத்திசாலித்தனமா, நம்மளை விட பெரிய அறிவாளியா, சிந்தனையாளியா, புதிய கண்டுபிடிப்பா எப்படி இவர் இருக்காரு, இந்த ஆள் எப்படி வந்தார், நம்ம தானே அந்த பதவிக்கு வந்திருக்கணும் அப்படிங்கிற நிறைய போட்டி, இது மாதிரி நிறைய போட்டிகள் இருக்கும். அடடா அற்புதமான சிந்தனையாச்சே, இது ஏன் நமக்கு வரல அப்படிங்கிற எண்ணம், பொறாமை நிறைய இருக்கும். அதனால எதையுமே நீங்க கண்டுக்காம பொறுமையா எந்த துரோகம் நடந்தாலும் சரி, யாரு உங்களை சீண்டுனாலும் அது வேலையை விட்டு தூக்கத்துக்காக தான் இருக்கும் அப்படிங்கிற மனசுல வச்சுக்கிட்டு பொறுமையை கடைபிடியுங்கள். இடைவிடாத போராட்டம், அமைதி தான் உங்களது போராட்டத்தின் உச்சகட்டம். போராடணும் அப்படின்லாம் இல்லை, அமைதியா இருந்தாலே அது மிகப்பெரிய போராட்டம். வித்தியாசமா யோசிச்சு விறுவிறுன்னு தொழிலில் வேலையில வளருவீங்க. அந்த வித்தியாசங்கிறது தான் கும்பராசிக்கு. ரகசியம் மிகப்பெரிய பலம் உங்களுக்கு. எந்த அளவுக்கு ரகசியத்தை மறைச்சு வச்சு சரியான நேரத்துக்கு அதை செயல்படுத்துறீங்களோ மிகப்பெரிய வளர்ச்சியை எதிரே இருந்தாலும் நீங்க அடையலாம். வேலையாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் ரகசியத்தை காப்பாற்றி வெளியிட்டீங்க அப்படின்னா உச்சிக்கு போயிடுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களது ரகசியத்தை காப்பாத்துங்க, அவ்வளவுதான். உங்களது முதலீடு என்னன்னா ரகசியம் மட்டும்தான். ரகசியத்தை காப்பாற்றி சரியான நேரத்தில் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய தொழிலதிபராக, மிகப்பெரிய பதவியில் வேலையில அமரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகம். அதுபோல படித்து முடிச்சதுக்கு அப்புறமும் படிக்கும் போதும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, வேலை செய்ய ஆசைப்படுவீங்க. ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. எப்படியாவது படிப்பை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் படிப்பீங்க. ஏன்னா சனி ஒரு ஆர்வமே இருக்காது படிப்பில், ஒரு மந்த நிலையில இருப்பார் சனி பகவான். படிக்கிறதுனா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. சில நேரத்தில் புதன் பகவான் பார்வை இருந்து சரியான இடத்துல இருந்தார் அப்படின்னா ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் லக்கணத்தில் புதன் இருந்தால் நல்லா படிப்பீங்க அந்த புத்தி வரும்போது. அதுக்கப்புறம் ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால தான் கடமைக்கு படிச்சுட்டு நீங்கள் ஆசைப்பட்ட தொழில், கனவு கண்ட தொழில் அதுக்கப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க. அதுபோல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதோ அல்லது வேலைக்கு போயிட்டு இருக்கும்போதோ தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதோ திடீர்னு பல ஆண்டுகளாக மனசில் இருந்த தொழில் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா உடனே எல்லாத்தையும் நிறுத்திட்டு அந்த தொழிலை இறங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கான ஒரு கனவு தொழில்னு ஒன்று இருக்கும். எப்படி கனவு வீடு இருக்கோ அதுபோல் கனவு தொழில்னு ஒன்று இருக்கும், அதில் இறங்கிடுவீங்க. ஆரம்பத்தில் சாதாரணமாக செய்ய ஆரம்பித்தாலும் போக போக அதில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு மிகப்பெரிய இடத்தை, மிகப்பெரிய பதவியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வேலைஸ்தானத்துக்கு அதிபதி விருச்சிக செவ்வாய். அப்போ செவ்வாய் அப்படின்னா கொஞ்சம் புலம்பிக்கிட்டே வேலை செய்யறது. ஏன்னா நீதி, நேர்மை, நியாயம் அப்படிலாம் பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் பதவியில் இருக்கும்போது ரொம்ப சலிச்சுப்பீங்க. ஒரு வேலை செய்ய சொன்னால் ஒழுங்காக செய்யறதில்ல, ஒழுங்காக நாலு வரி எழுத தெரில, ஆனால் டையை கட்டிட்டு வந்து உட்காந்துட வேண்டியது இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. திறமை இல்லாதவர்களை கூட சீண்டி விடுவீர்கள். திறமை இல்லாதவங்க, அந்த வேலைக்கு சம்மந்தம் இல்லாதவங்க வேலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவர்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவீங்க. அதே நேரத்தில் கற்றுக் கொடுத்து வேலை வாங்கக்கூடிய ஒரு நல்ல குணமும் உண்டு. சரி, வேலை தெரியாமல் வந்துட்டாங்களே அப்படின்னு அவர்களை விரட்டி விட மாட்டீங்க. சரி, கற்றுக் கொடுத்து அவர்களிடமிருந்து வேலை வாங்கக்கூடிய வலிமையும் திறமையும் உங்களுக்கு உண்டு. ஆனால் அந்த இடத்துல துரோகம் நடக்கும், நல்லதை நினச்சி பார்க்க மாட்டாங்க. இது மாதிரி கற்றுக்கிட்டு போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க உங்கள் தொழிலில். உடைகளிலும் பெரிய மாற்றம் இருக்காது. பேச்சில் பணிவு அதிகமாக இருக்கும். ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க. நியாயத்துக்கு காலம் இல்லை, சட்டப்படி வர வேண்டிய பதவி உயர்வை கூட கோர்ட்டு வரைக்கும் போய் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். உயர் பதவி கிடைக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை கும்பராசி நண்பர்களுக்கு. பல போராட்டங்களை சந்தித்து கடந்து தான் நீங்கள் அந்த பதவியை பெற வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீங்க. அதுபோல் ராசிநாதனாக கும்பச்சனி வர்றதுனால சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆர்வம், ஆசை எப்பொழுதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன வயசுலேயே நாலு பேருக்கு வேலை கொடுத்து வாழ வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. சிறந்த தொழிலதிபராக வரணும் அப்படின்னு கனவு காணுவீங்க. எப்படின்னா ஆயிரம் பேர் உங்கள்கிட்ட வேலை செய்யணும், நூறு பேர் உங்கள் மேஜைக்கு முன்னாடி அமர்ந்து டிஸ்கஷன் பண்ணணும், உங்களை மதிக்கணும், ஆடம்பரமாக காரில் போகணும், உங்கள் வாழ்க்கை ஸ்டைல் மாறணும் அப்படின்னு கனவு கண்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த கனவு காண்றது மட்டும் இல்லாமல் அதற்கான உழைப்பை போடுவது தான் மிகப்பெரிய பலம் கும்பராசிக்கு. அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசி அதிபதி சனி மிகவும் முக்கியமானவர் உங்கள் ராசிக்கு. இங்கே உங்கள் அதிபதியை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஏன்னா மிகவும் முக்கியமானவர், உங்கள் வீட்டுக்கு தலைவர் நாட்டாம, அதுபோல குலதெய்வம் மாதிரி செயல்படக்கூடியவர் இந்த அதிபதி சனி. சனியின் நிறம் கருப்பு இல்லைன்னா இருட்டு. மனிதர்களின் விதி எப்படி இருக்கும்? கண்ணுக்கு தெரியாது, அது ஒரு இருட்டு மாதிரியே இருக்கும். விதிக்குள்ளார போயிட்டா உலகமே சூன்யமானது மாதிரி ஆயிடும். அந்த விதியை குறிக்கக்கூடியது சனி. சனியை விதிக்காரகன் அப்படின்னு அதனால தான் சொல்கிறோம். எல்லா பொருட்களையும் கவ்விக்கொள்ளக்கூடிய தன்மை இருட்டுக்கு உண்டு. அது ஒரு இருட்டு கிரகம். எவ்வளவு பெரிய சந்தோஷம் இருந்தாலும் துக்கம் இருந்தாலும் மறைச்சிப்பீங்க. ஆனால் மிகப்பெரிய செல்வந்தரராக, மிகப்பெரிய சொகுசான வாழ்க்கை வாழ்பவராக உங்களை காட்டிக்கிறது தான் உங்களது திறமை. வெளிப்படையாக அதிகமாக பேச மாட்டீங்க. விஷயங்களை மனசுக்குள்ளார புதைச்சி வச்சிருப்பீங்க. பொய் பேசுறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா உங்களது கிரகம் சனி. நீங்களே பொய் பேசினாலும் உடனே வருத்தப்படுவீங்க. அதற்கான தண்டனையை உடனே அனுபவிச்சிருவீங்க. வாழ்க்கையில மகர ராசி கும்ப ராசி ரெண்டு பேரும் மட்டும் பொய்யே பேசக்கூடாது. ஏன்னா உங்கள் வீட்டு அதிபதி நீதிமான், நியாயவான், தர்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனிதான். கிரகங்களிலேயே நீதி, நேர்மை, நியாயம் இதை பற்றி பேசக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தோன்னா சனி பகவான் தான். அதனால நீங்கள் எந்த காலகட்டத்திலையும் பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது, உதவிகளை நிறைய செஞ்சு பாவங்களை போக்கி புண்ணியங்களை சேர்க்க வைக்க வேண்டும். இதுதான் மகரம் கும்பம் ரெண்டு பேருக்குமே. அப்போ ரெண்டு பேருக்கும் அதிபதி சனி பகவான். ரகசியங்களை குறிக்கக்கூடிய கிரகம். பரம ரகசியத்தை உங்களுக்குள்ளாரே வச்சிருப்பீங்க. எல்லா கிரகங்களுக்கும் ஜாதகத்துல திசா புத்தி அந்தரம் அப்படிங்கிறது உண்டு. ஆனா சனீஸ்வரருக்கு மட்டும் திசா புத்திகளுடன் கோச்சார பலம் அதிகமாக இருக்கும். அப்படின்னா நீங்கள் பிறக்கும் போது வாழ்ற வாழ்க்கையை விட அந்த ஜாதகத்தை பார்க்கறத விட கோச்சார அடிப்படையிலான பலனை பார்ப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு மட்டும் பிறவி ஜாதகத்தை மட்டும் பார்த்தா போதாது, கோச்சார பலனையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் எங்கே சூரியன் இருக்குது, இந்த மாதம் எங்கே சனி பகவான் இருக்கிறார், இந்த மாதம் எங்கே புதன் இருக்குது, ராகு கேதுலாம் எங்கே இருக்குது, ராசி பலனை நீங்கள் மாதத்துக்கு மாதம் பார்க்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் இப்போ சனி திசை நடக்குது அப்படின்னா அந்த சனிக்குள்ளார புதன் புத்தி, சனி புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும். ஆறு மாசத்துக்கு ஒரு புத்தி நடக்கும். மொத்தம் பத்தொன்பது ஆண்டு சனி திசை அப்படின்னா அதுக்குள்ளார புத்திகள் நடந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையை அமைச்சிக்கிறது மிக மிக நல்லது. என்ன சொல்ல வரோம் அப்படின்னா குழம்பாதீங்க. மாதம் மாதம் நீங்கள் ராசி பலனை பார்த்து உங்களது வாழ்க்கையை அமைச்சிக்கிறது அல்லது செயல்படுறது மிக மிக நல்லது. சனீஸ்வரருக்கு மட்டும்தான் இந்த திசா புத்திகளுடன் கோச்சார பலம் பார்க்க வேண்டிய அவசியமா இருக்கு. நீங்க பிறந்த ராசிக்கு பனிரெண்டு ஒன்று இரண்டு ஆகிய வீடுகளில் சனி பகவான் வரும்போது ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்துகிறார். ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி கடைசி பாதத்தில் இருக்கு, அதாவது பாதச்சனியாக இருக்கிறது. ராசிக்கு நான்காம் வீட்டில் வரும்போது அர்த்தாசிரம சனியாக பலன் தருவார். ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கும்போது கண்ட சனியாக பலன் தருவார். ராசிக்கு எட்டாம் வீட்டில் வரும்போது அஷ்டம சனியாக பலன்களை தருகிறார். அப்போ நீங்கள் இந்த சனிலாம் எப்பப்பெல்லாம் வருது அப்படிங்கிறத கவனிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த சனி என்ன செய்யும், என்ன பலன்களை கொடுக்கும், எந்த கிரகத்தோட சேருது, அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீங்கள் யாருக்கும் துரோகம் செய்யாதீங்க, சட்டத்துக்கு புறம்பாக நடக்காதீங்க. பொய், புரட்டு, கள்ளத்தனம் அல்லது அடுத்தவர்களுடைய பொருளுக்கு, மனைவிக்கு, சொத்துக்கு ஆசைப்படவே கூடாது. அப்போ உங்கள் குடும்பத்தில் கஷ்டங்கள் வருது, உடல்நலக்குறைவு வருது, விபத்துகள் ஏற்படுது, வியாபாரத்தில் நஷ்டம் வருது, தொழிலில் கடன், இதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஏதோ பாவங்களை செய்திருக்கிறீர்கள், யாருடைய வைத்தறிச்சலையோ அல்லது யாருக்கும் நீங்கள் கஷ்டத்தை ஏற்படுத்திருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதே போல் அலுவலகம் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அங்கே நிம்மதி இருக்காது. வாடிக்கையாளர்கள் மூலியமாகவும் அல்லது வேலை செய்கிறவங்க மூலியமாகவும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் காரணமே இந்த சனி பகவான் சரியான இடத்துல இல்லாததுதான். ஏதோ பாவங்கள் செய்திருக்கிறீர்கள் முன்ஜென்மத்திலேயோ அல்லது நம்முடைய முன்னோர்களோ, அதற்கான கர்மாவைத்தான் நம்ம அனுபவிக்கிறோம், அதற்கான கஷ்டத்தை தான் நம்ம அனுபவிக்கிறோம் குடும்பத்திலையும் வேலையிலையும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் வந்துட்டாலே இதை போக்க என்ன செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும், ஒரு ஐடியா வந்துடும். ஒன்றும் இல்லை, யோகா, தியானம், ஆன்மீக தலங்களுக்கு போகிறது, நவக்கிரக கோவிலாக பார்த்து போய் அந்த நவக்கிரகங்களை சுற்றி வர்றது, ஈஸ்வரனை எப்பொழுதுமே நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். நம்ம எப்பொழுதுமே சொல்லுவோம், நம்ம குடும்பத்தில் கஷ்டம் வந்ததுன்னா, நம்ம பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, அவங்களால நமக்கு கஷ்டம் வந்ததுன்னா சனியனே அப்படிங்கிற வார்த்தை சொல்லி திட்டுவோம். புதனே, கேதுவே, ராகுவே, செவ்வாயே அப்படின்லாம் திட்டுறதில்ல, சனியனே அப்படின்னு திட்டுறோம். ஏன்னா வாழ்க்கையினுடைய உச்சியில் நீங்கள் இருந்தாலும், எவ்வளோ பெரிய புகழின் உச்சியில் இருந்தாலும், உங்களை நீங்கள் செய்கிற தவறுக்கு பாவங்களுக்கு ஒரு நிமிடமாவது இறக்கி வைத்து விடுவார். கோட்டையில் இருந்தாலும் குடிசைக்கு மாத்திடுவார். பாலாத்துல நீங்கள் குளிச்சுட்டு இருந்தாலும் சாக்கடையில் விழ வச்சிருவாரு. அதுதான் சனி பகவான். அதுக்கு தான் வாழ்க்கையில் என்றைக்குமே நேர்மையாக இருக்கணும். எந்த ஒரு கிரக திசா புத்தி மூலம் ஒருத்தருக்கு கெடுதல் வந்தாலும் சனியோட தலை தான் உருளும். சனியை தான் குத்த சொல்லுவோம் நம்ம. சனி பிடிச்சிருக்கா, ஏன் இப்படி பண்ற சனியனை அப்படிங்கிறது. இதுல கொஞ்சம் கூட உண்மை இல்லை. இருக்கிற கிரகத்திலேயே உயர்ந்த குணம் கொண்டவர் சனி பகவான். நீதிமான், தர்மவான், யாருக்குமே அஞ்சாத ஒரு கிரகம். எல்லா கிரகங்களுக்கும் நன்மை தீமை செய்கின்ற அதிகாரம் சனி பகவானுக்கு உண்டு. சனி கெடுபலங்கள் மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கு. அதெல்லாம் இல்லை, சுத்தமான பொய். சனி பகவான் அப்படின்னாலே தர்மவான். எப்பொழுதுமே நீங்க நல்லது செஞ்சா நல்லதே செய்வார், நல்லது நினைச்சா நல்லதையே நடத்தி வைப்பார். நீங்க என்னவாக வாழ்கிறீர்களோ அதுவாகவே உங்களுக்கு நடக்கும். என்ன நிலத்துல விதைக்கிறீங்களோ அதுவே முளைக்குது அப்படிங்கிறது மாதிரி நல்ல எண்ணத்தோட நல்லது செஞ்சு வாழுங்க. எல்லா நல்ல பலன்களையும் உங்களுக்கு கொடுப்பார். கெட்ட எண்ணத்தோட நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா கெட்டதை தான் நம்ம வாழ்க்கையில கொடுப்பார். மிக முக்கியமா மகர ராசி, கும்பராசி, உங்கள் ராசி அதிபதி சனி பகவான். கெட்டதே நினைக்காதீங்க, யாருக்கும் துரோகம் செய்யாதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் இது நல்லதா கெட்டதா, இது நீதியா தர்மமா அல்லது அநியாயமா அதர்மமா, இதெல்லாம் நீங்க கவனிச்சே ஆகணும். இல்லைன்னா சனி பகவானின் பார்வையிலிருந்து தண்டனையிலிருந்து தப்பவே முடியாது. மக்கள் நலனுக்காக கேட்டதையெல்லாம் கொடுப்பவர் சனி பகவான். ஆனா அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற கணக்கை பார்ப்பார் எடுத்து. அந்த கணக்கு நோட்டை எடுத்து பார்க்கறது, நல்லது செஞ்சிருக்காங்களா கெட்டது செஞ்சிருக்காங்களா, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திருக்காங்களா இல்லை சந்தோஷப்படுத்திருக்காங்களா, இதை எல்லாத்தையும் பார்த்து நமக்கு அருளக்கூடியவர் சனி பகவான். சனீஸ்வரன் நீதி தேவன், தர்மவான். ஏழை பணக்காரர் அப்படிங்கிற வித்தியாசம் சனி பகவான்கிட்ட மட்டும் இருக்கவே இருக்காது. கர்ம வினைகளுக்கேற்ப பலனை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான், அவ்வளவுதான். அப்ப என்ன பண்ணோம், நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் சனி அப்படின்னு உங்க மனசுல பட்டது அப்படின்னா, பார்வையற்றோர், மாற்றுத்திறனாளிகள், நோயாளிகள், முதியோர்கள், ஆதரவற்றோர், கடின உழைப்பாளிகள், தொழிலாளிகள், பாரம் தூக்குபவர், துப்புரவு தொழிலாளிகள், இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. பிரதிபலன் எதிர்பாராம நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்லாம் நினைக்காம உதவி செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்க நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உதவி செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்லது நடக்காது. எதையுமே நினைக்காம நீங்க பட்டி செஞ்சுக்கிட்டே இருங்க. மறந்துடுங்க. சனீஸ்வரனை சந்தோஷப்படுத்த இதை நம்ம செய்யறோம் அப்படிங்கிற விஷயத்தையே மறந்துடுங்க. மறந்து விட்டு செய்யுங்க.
எந்த ஒரு உதவியும் தொண்டும் சனீஸ்வரருக்கு மிகவும் பிடித்தது. அந்த இடத்துல சனீஸ்வரன் பார்த்துக்கிட்டே இருப்பார். உழைப்பாளிகளுக்கு உதவி செய்தால் சனியனுடைய அனுகூலம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதுபோல் ஏழை மாணவர்களுக்கு உதவுங்க. கல்விக்காக, மருத்துவ செலவுக்காக, தங்குற செலவுக்காக உதவுங்க. சனி மகிழ்ச்சி அடைவார். நம்முடைய சங்கடங்களை அவர் போக்குவார். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிரச்சனைகள் வாழ்க்கையில் அதிகரிக்குது, இப்போ ஏழரை சனி முடிய போகுது அப்படின்னா இது வரைக்கும் இந்த தலத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா பரவாயில்ல, இன்னொரு முறை போயிட்டு வாங்க. மிக முக்கியமான இடம் நவக்கிரகங்களிலேயே பரிகார ஸ்தலம் சனிக்கு எதுனா முதன்மையான இடம் திருநள்ளாறு. அங்கே போய் வழிபட்டு விட்டு சனீஸ்வரனை இரண்டாவதாக வழிபடுங்க. முதல்ல ஈஸ்வரனை அங்கே வழிபடுங்க. ஏன்னா சனீஸ்வரன் ஈஸ்வரனை வணங்கி மோட்சம் பெற்ற இடம். அதனால நீங்களும் அங்கே போய் ஈஸ்வரனை வணங்கிவிட்டு அடுத்தது சனி பகவானை வணங்கிவிட்டு அன்னதானம் செய்துவிட்டு வாருங்கள். என்னைக்கு போகலாம் அப்படின்னா சனிக்கிழமையில பிரதோஷ தினத்துல போயிட்டு வர்றது மிக மிக நல்லது. அதுபோல சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வணங்கலாம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்குங்க. எட்டு சிதறு தேங்காய் உடைச்சி வழிபடுங்க. ஏழைகளுக்கு, குறிப்பா வீட்டில் வேலை செய்கிற பெண்களுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்யுங்க. இல்லாதோர் இயலாதோர் சாலையோரம் வசிப்பவர்களுக்கு இரும்பு சட்டி வாங்கி கொடுங்க. இல்லைன்னா இரும்புல ஏதாவது ஒரு பொருள் அவங்களுக்கு உபயோகப்படுறது மாதிரி வாங்கி கொடுங்க. ஏன்னா இரும்பு அப்படிங்கிறது சனியினுடைய காரகத்துவம். சனி நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம் அந்த நாட்களில் அன்னதானம், வஸ்திர தானம் இதெல்லாம் செய்யறது மிக மிக சிறப்பு. உடனே சனி பகவானின் பார்வைக்கு அது செல்லும். சனிக்கிழமை அன்னைக்கு கட்டாயம் விரதம் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு வாசல்ல சுத்தம் பண்ணிட்டு பச்சரிசி மாவால சனி பகவானுக்குரிய கோலம் போடுங்க. வீட்டு வாசல்லையும் பூஜை அறையிலையும் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வையுங்கள். எள் அப்படின்னா கருப்பு, சனி பகவானுக்கு உகந்த தானியம். அதனால எள்ளெண்ணெயால தீபம் ஏற்றி ஈஸ்வரனை வழிபடுங்க, சனீஸ்வரனை வழிபடுங்க. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அத்தனை வினைகளையும் போக்கக்கூடியது இந்த மந்திரம். குறிப்பா சனிக்கிழமை விரதம் இருந்து நல்லெண்ணெயால தீபமேற்றி வீட்டு வாசல்லையும் பூஜை அறையிலையும் பச்சரிசி மாவால கோலம் போட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மிக முக்கியம், பச்சரிசி மாவால கோலம் போடுங்க. ஏன் அப்படின்னா பச்சரிசி மாவால கோலம் போடுறதுக்கும் சனி பகவானுக்கும் பெரிய தொடர்பு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கங்க. அன்னதானம், உதவி, நாலு பேருக்கு சாப்பாடு போடுறது அப்படின்னா சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். உங்களால் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட முடியுமா? உணவு கொடுக்க முடியுமா? முடியாது அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் வீட்டு வாசல்ல சனி பகவானின் கோலம் போட்டு பூஜை அறையில கோலம் போட்டு வணங்கிட்டு வரீங்க அப்படின்னா ஆயிரம் பேர்த்துக்கு சமமான உணவு செய்த அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பூச்சி, எறும்பு இதெல்லாம் அந்த அரிசி மாவை சாப்பிட்டு வருஷம் பூரா அதுக்கு தேவையா அது சேமிச்சு வச்சுக்கிறது மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அரிசி மாவால் கோலம் போடுங்க, பொடியால் கோலம் போடாதீங்க, மண்ணால் கோலம் போடாதீங்க அப்படின்னு. ஏன்னா அது அரிசி மாவுன்னு நினச்சிக்கிட்டு அந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் பூச்சிகள் எறும்புகள்லாம் சாப்பிடும். அப்போ என்ன ஆகும்? ஏமாந்துடும். அதை ஏமாத்துனது மாதிரியான பாவங்கள் நமக்கு வந்து சேரும். வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அழகுக்காக வேற எங்கே வேணாலும் விடலாம். பொடியால் வீட்டை பொறுத்த வரைக்கும் கோலம் போடாதீங்க. அரிசி மாவால் மட்டும் கோலம் போடுங்க. பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி உங்களால் கோலம் போட முடியல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். Nine zero four three six double eight six two six இந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். பச்சரிசி மாவு கட்டி இவங்க வச்சுருக்காங்க, கோலக்கட்டி. அதுவும் ஒன்பது பூஜை பொருட்களை கலந்து இந்த கோலக்கட்டியை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் தினமும் ஊற வச்சு அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கட்டியை வாங்கினீங்க அப்படின்னா வச்சுக்கிட்டு தினமும் ரெண்டு கட்டி மூணு கட்டி எடுத்து போட்டு கோலம் விட்டுறலாம். அதுபோல் இவங்கள்ட்ட பவுடராகவும் இருக்குது. பச்சரிசியால் செஞ்ச பவுடர், பொடி இல்லை பவுடர் இவங்கள்ட்ட இருக்கு. வாங்கி பயன்படுத்தி பாருங்க, புண்ணியங்களை சேர்க்கலாம். நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வீட்டு வாசல்ல கோலம் போடுறதும் வீட்டு பூஜை அறையில கோலம் போடுறதும் ஆயிரம் பேத்துக்கு உணவு கொடுப்பதும் அந்த புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால அந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி கோலமாவு கட்டியோ பவுடரோ வாங்கிக்கிங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதாவது பூஜை அறை மட்டும் இல்லை, வீட்டில் மட்டும் இல்லை, உங்களது தொழில் நிறுவனத்திலையும் இதை செய்யுங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த விஷயத்தை எடுத்துக்கங்க. இப்போ கும்பராசியில நட்சத்திரத்தை பார்த்தோம்னா அவிட்டம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா தன்மானத்தோடு இருப்பீங்க, அலட்டிக்கவே மாட்டீங்க. வேலையில திறமையை காட்டணுங்கிறது தான் உங்களது எப்பொழுதுமே ஒரு குறிக்கோள். திறமையால முன்னேறணும். யாருடைய சிபாரிசும் இருக்கக்கூடாது வேலையில. நீங்க வேலைக்கு போனாலும் சரி, என்னுடைய திறமைக்கு வேலை கொடுக்கட்டும் அப்படிங்கிற கொள்கை உடையவர்கள். அது மாதிரி நீங்க பதவியில் இருக்கும்போது யாருடைய சிபாரிசாவது வந்ததுன்னா உங்களுக்கு பிடிக்காது. சிபாரிசு வரவங்களை உடனே வேணாம்னு நீக்கிடுவீங்க. மேலதிகாரிகள் சட்டத்திட்டத்தை வளைச்சி ஏதாவது செய்ய சொன்னா கண்டிப்பா மறுத்துருவீங்க. அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் மிகப்பெரிய பிரச்சனை அங்கு நடக்கும். ஏன்னா அரசியல் அரசியல்வாதிகள் அப்படின்னாலே சட்டத்துக்கு புறம்பான வேலைகள் அங்கு நிறைய இருக்கும். ஏன்னா உலகமே அப்படிதான். நிறைய சம்பாதிக்கணும், சொகுசா இருக்கணும், அதுபோல ஏமாத்தணும், கொள்ளை அடிக்கணும் அப்படின்னா அரசியல்வாதிகளாகவும் அரசு துறையில வேலை செய்யறவங்களாகவும் போவாங்க. அதுல உள்ளவர்கள் தான் ஒரு வேளை போகும்போது நேர்மையா இருப்பாங்க. அங்க போக போக பழகிடும் அவர்களுக்கு அந்த தவறான பாதைகள் நிறைய தெரியும். சரி, என்ன இருக்கு, யாரோ சம்பாதிக்கிறாங்க, நம்ம சம்பாரிச்சா என்ன ஆயிட போகுது, இது யாருக்கும் பாதிப்பு இல்லையே. சில பேர் யாரு குடும்பம் கெட்டா என்ன, நம்ம சம்பாரிச்சுட்டு போவோம் இருக்கிற வரைக்கும். ஏன்னா இங்கே தான் வந்து சனி பகவான் திருவிளையாடல்களை நடத்தும் இடம். எந்த இடம்? அரசு துறையில இருக்கிறவங்கள்ட்ட. எவ்வளவு பெரிய நல்லவன் அரசு துறைக்கு போனாலும் சரி, கண்டிப்பா அவன் கெட்டவனாக மாறித்தான் வரணும். யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் எந்த ஒரு ஆஃபீஸாக இருந்தாலும் அதில் நீதி நேர்மையை கடைபிடிப்பாங்க. அதுவே அதிசயமா இருக்கும். அவங்கள பார்க்கும்போது எல்லாரும் என்ன நினைப்பாங்க, எங்க இருந்தோ புதுப்பிறவி வந்திருக்கு அப்படின்னு கேவலமா நினைக்கக்கூடிய எண்ணங்களும் உண்டு. இந்த கொள்ளடிக்கிற கூட்டம், துரோகம் பண்ற கூட்டம், அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சு சம்பாதிக்கிற கூட்டம், பொது சொத்தை அபகரிக்கிற கூட்டம்லாம் இருக்குல்ல, கண்டிப்பா சனி பகவானின் பார்வையிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியாது. அவங்க வேலை செய்யற ஆபீஸ்ல வேணா கேமரா இல்லாம இருக்கலாம், சனி பகவானுடைய கேமரா அங்க இருக்கு. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, அரசு துறை வந்து சூரியனுடைய காரகத்துல வருது. அதனால எப்பொழுதுமே சரி, அரசு துறையில மட்டும் இந்த தவறான சட்டத்துக்கு புறமான விஷயங்களை மட்டும் செய்யவே கூடாது. என்னைக்கா இருந்தாலும் அதுக்கான தண்டனையை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். இது மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய பாவம். அது இங்க ஏன் பாவம் அப்படின்னு சொல்ல வரோம்னா, அரசு துறையை தான் எல்லாருமே நம்புறோம். உலகத்துக்கே முதன்மையான அதிபதி சூரியன். இந்த அரசு துறையெல்லாம் சூரியனுடைய காரகத்துல வரும். எல்லாரும் யாரையும் நம்ப மாட்டாங்க, மனுஷனை நம்ப மாட்டாங்க, எந்த ஒரு துறையில உள்ளவங்களையும் நம்ப மாட்டாங்க. ஆனா அரசு துறையை நம்புவாங்க. அவங்க தான் கடவுளுக்கு இணையாக, ஈஸ்வரனுக்கு இணையாக, இந்த பிரபஞ்சத்துக்கு இணையாக எதையும் செய்யக்கூடிய வலிமை உண்டு அரசு துறைக்கு. இந்த பூமியில ஒரு அரசு துறை நினைச்சா எதை வேணாலும் செய்யலாம். எந்த ஒரு விஷயத்தையும் உருவாக்க முடியும், எந்த ஒரு விஷயத்தையும் அழிக்க முடியும். இறைவனுக்கான அத்தனை பவரையும் இந்த அரசு துறை வச்சிருக்கு. அதனாலதான் அரசு துறையில என்னைக்குமே நம்ம தப்பான விஷயங்களை செய்யவே கூடாது. இந்த சூட்சமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். யாரை வேணாலும் ஏமாத்தலாம், அரசு அதிகாரிகளை, உயர் அதிகாரிகளை நீங்க சட்டத்தை ஏமாத்திரலாம். ஆனால் சனி பகவானை ஏமாற்றவே முடியாது. பலமான பாதுகாப்பை ஈஸ்வரனுக்கு இணையான ஒரு துறை அரசு துறை அப்படிங்கிறது. எப்படி இந்த உலகத்தை ஈஸ்வரன் காக்கிறாரோ அது மாதிரி ஒவ்வொரு நாட்டையும் இந்த அரசு துறை தான் காக்குது. அரசியல்வாதிகள் எவ்வளவு மோசமானவர்களாக இருக்கலாம், கெட்டவர்களாக இருக்கலாம், அரசு துறையில இருக்கிறவங்க மனசாட்சியே இல்லாதவங்களாக, கொடுமைகள் செய்பவராக, பாவங்கள் செய்பவராக இருக்கலாம். ஆனால் அதற்கான தண்டனை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். இந்த சூட்சமத்தை நிறைய நீங்க புரிஞ்சிருப்பீங்க. கும்பராசி நண்பர்கள் நிறையவே இந்த விஷயத்தை புரிஞ்சிருப்பீங்க. எப்பொழுதுமே இதை மறக்காதீங்க. அதுபோல சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே அனுசரித்து போக தெரியாது, இறங்கி போக தெரியாது. உயரதிகாரியா மனசுல பட்டதை அப்படியே பேசுறீங்க. பதவி உயர்வுக்காகவும் சம்பள உயர்வுக்காகவும் இறங்கி பேச வேண்டிய அமைப்பு உங்களுக்கு இல்லை. அப்படி இறங்கி பேசவே மாட்டீங்க. அதனால நிறைய வாய்ப்புகளை நீங்க பறிகொடுத்திருப்பீங்க. மனசாட்சிப்படி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல விஷயங்களை நீங்க இழந்துருவீங்க. அந்த நேர்மைப்படி நடக்கிறத நீங்க பெருமையாவே நினைச்சுப்பீங்க. அதனால பல வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க. பிரச்சனை வரும்போது நீங்க தனிமரமாக தான் நிற்கணும். நிறைய பேரை எதிர்த்திருப்பீங்க, நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு. சதயம் முதல் பாதத்துல பிறந்தவங்க மரக்கடை, சிமெண்ட் கடை, பட்டாசு தொழிற்சாலை, முதியோர் இல்லம், ஸ்கேன் சென்டரு, குவாரி, அறுவை சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கலாம். நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. பிசியோதெரபிஸ்ட்டு, ஆம்புலன்ஸ் சர்வீஸு, தோட்டக்கலை, இது மாதிரியான தொழிலை செய்யும்போது மிகப்பெரிய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடையலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அனுபவபூர்வமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. ஆன்மீகத்தில் மிகப்பெரிய அளவில் இருப்பீங்க. அதாவது சிலை செய்யறது, கோவில் கலை கற்றுக்கொண்டு இருப்பது, கற்றுக் கொடுப்பது, இது மாதிரியான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. ஞானம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு ஆட்சி செய்கிறார் பூரட்டாதி நட்சத்திரத்தை. அதுபோல் இந்த ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபடுறதுனால உதவிகள் நிறையா செய்வீங்க. பிரதிபலன் பாராம உதவி செய்யறது. சில பேரை நம்ம பார்த்துருப்போம், எதுக்காக உதவி செய்கிறாங்கன்னே தெரியாது, உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அலுவலகத்திலையோ அல்லது அரசாங்கத்திலையோ ஒரு ரூமுக்கு முன்னாடி போட்டிருப்பாங்க, மே I help you அப்படிங்கிற போர்டு இருக்கும். அந்த போர்டு போட்டாலே உங்களை தான் உட்கார வைப்பாங்க. ஏன்னா மனசு சஞ்சலப்படாமல் முகத்தை சுருக்காமல் யார் வந்தாலும் உதவி செய்யறது. இது போல் நம்ம ஒவ்வொரு அலுவலகத்திலையும் நம்ம பார்க்கலாம். ஜென்ம எதிரியாக இருந்தாலும் ஏதாவது கேட்டு வந்தால் உடனே தயங்காமல் செய்வீங்க, கொடுப்பீங்க. அடுத்த முக்கியமான விஷயங்க, நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் எப்போதும் நம்பிக்கையோடு இருங்க. இந்த நம்பிக்கை என்ன தெளிவு அடைவதற்கு உதவுது. நேர்மறை எண்ணங்களை நோக்கி நம்முடைய ஆற்றலை முறையாக செலுத்துறதுக்கு உதவுது. நம்பிக்கையே உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம். நம்முடைய எண்ணம் எந்த பிரபஞ்சத்துக்கு வேணாலும் போயிட்டு வரும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது நம்முடைய எண்ணம். அதனால எண்ணத்தையும் நம்பிக்கையையும் எப்பொழுதுமே நீங்க விட்டுறாதீங்க. நோயால் பாதிக்கப்பட்டவரை குணமாக்குவது, துக்கத்தில் இருப்பவரை மகிழ்ச்சியாக மாற்றுவது, தோல்வி அடைந்தவரை வளர்ச்சிக்கு கொண்டு செல்வது, இது எல்லாத்துக்குமே எதால முடியும்? எண்ணத்தாலும் நம்பிக்கையாலும் மட்டும்தான் சாத்தியப்பட முடியும். நம்ம வாழ்க்கையில என்னவாக ஆக வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சு அதுவாக நிச்சயம் ஆவோம் அப்படின்னு நம்பினா வாழ்க்கையில எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். உங்களுடைய எண்ணங்களால் ஒன்று உங்களை உருவாக்க முடியும், இல்லைன்னா அழிக்க முடியும். நீங்க சரியா அதை கையாண்டால் உங்களால் வெற்றிக்கு மேல் வெற்றியை அடைந்து புகழின் உச்சிக்கே போக முடியும். ஒருவேளை இது உங்களால் முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தோற்று போவீர்கள்ங்கிறத விட வெற்றியை ஒரு நொடிக்கு முன்னால பறிகொடுத்து தவிப்பீங்க. தந்தையை தாயை விட்டு பிரிந்த குழந்தை மாதிரி. இதுதான் இந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட சொல்ல வந்த சூட்சமங்கள், ரகசியங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.